மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைந்த நிலையில் தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, கனிமொழி, அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் இன்று அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் சிந்தாதிரிப்பேட்டை, அயனாவரம், MMDA உள்ளிட்ட இடங்களில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். தென் சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன், மத்திய சென்னை பாமக வேட்பாளர் சாம்பால் ஆகியோரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது உரையாற்றிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பின்னர் நடைபெறும் தேர்தல் என்பதால் இதனை நாடே உற்று நோக்குவதாக கூறினார். மத்தியில் நிலையான ஆட்சி அமைய அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்குமாறும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டார்.
ஒரு வலிமையான தலைமை மத்தியிலே தேவை, நிலையான ஆட்சி மத்தியிலே தேவை. ஆகவே நிலையான ஆட்சி மத்தியிலே ஏற்பட்டு நாடு பாதுகாப்பாக இருந்தால்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். ஆகவே அப்படி நாடு பாதுகாப்பாக இருக்க திறமையான, வலிமையான, உறுதியான பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வர வாக்களிப்பீர் இரட்டை லட்சணத்திற்கு.
தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் கனிமொழி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். ஸ்ரீவைகுண்டம், சாயர்புரம் உள்ளிட்ட இடங்களில் அவர் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். தற்போதைய ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கனிமொழி குற்றம் சாட்டினார்.
500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாது, பண மதிப்பிழப்பு என்ற ஒரு அறிவிப்பால் இன்று வரை அப்பொழுது அந்த நிலையை சமாளிக்க வாங்கிய கடனை கூட கட்ட முடியாத நிலையிலே மக்கள் தொடர்ந்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம்.
தர்மபுரி பாமக வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் பென்னாகரம் பேருந்து நிலையத்தில் பொதுமக்களிடையே வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக அரசை எதிர்த்து பல போராட்டங்களை பாமக நடத்தியதாக கூறினார். ஆனால் தற்பொழுது ஆட்சியாளர்களும் போராட்டக்காரர்களும் ஒன்று சேர்ந்து விட்டதால் இனி வளர்ச்சிப் பணிகள் விரைவாக நடைபெறும் எனவும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார்.
இதுக்கு முன்பு அரசாங்கத்தை எதிர்த்து நான் போராடினேன், இதே அரசாங்கம் எதிர்த்து நான் போராடினேன். ஆனா இன்னைக்கு போராட்டக்காரனும் அரசாங்கமும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இப்ப என்ன கிடைக்கும்? வளர்ச்சி கிடைக்கும். சரி, இந்த பகுதி பிரச்சனையா இல்ல இன்னும் போன் எடுத்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவரிடம் பேசலாம். இல்ல இந்த மாவட்டத்து பிரச்சனையா மோடி அவரிடம், பிரதமரிடம், மோடியிடம் நான் நேரடியாக என்னால போன் பேச முடியும். ஏன்னா மோடி அவர்கள் எனக்கு நல்லா தெரியும். எதிர் வேட்பாளர் செந்தில்குமார் அவர்கள் பேச முடியுமா? அவர் பக்கத்து வீட்டு கூட பேச முடியாது அவரால்.
கரூர் தொகுதியில் போட்டியிடும் துணை சபாநாயகர் தம்பிதுரை பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டினார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பால் வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, கோவை பாப்பம்பட்டியில் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் இன்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.